மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் ஒன்பதாம் வகுப்பு கணித பாடத்தில் காலாண்டு தேர்வுக்குரிய மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் உண்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பாட வாரியாக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல மேக்ஸில் டூ மார்க்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கில் எதெல்லாம் முக்கியமான கணக்குகள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பயிற்சியில் எதெல்லாம் முக்கியமான கணக்குகள் டூ மார்க்கில். அடுத்து ஃபைவ் மார்க் தனியாக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டூ மார்க் பாருங்க. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூணு, ஒன்று புள்ளி நாலு, ஒன்று புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி ஏழு, ஒன்று புள்ளி பன்னிரெண்டு, ஒன்று புள்ளி பதினஞ்சு, ஒன்று புள்ளி பதினேழு, ஒன்று புள்ளி பத்தொம்போது, ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு, ஒன்று புள்ளி இருபத்தெட்டு, ஒன்று புள்ளி முப்பது, ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று. பயிற்சி கணக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஒன்றில் ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, பத்து, ஒன்று புள்ளி மூணுல ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஒன்று புள்ளி நாலில் ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சுல ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, எட்டு. சரிங்களா? அடுத்ததா ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மார்க்கில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது, ஒன்று புள்ளி பதினேழு, ஒன்று புள்ளி இருபத்தொன்று, ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு, ஒன்று புள்ளி இருபத்தி மூணு, ஒன்று புள்ளி இருபத்தி நாலு, ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு, ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு, ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு. சரிங்களா? பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ரெண்டுல ஒன்பதாவது கணக்கு, ஒன்று புள்ளி மூணுல மூணு நாலு, ஒன்று புள்ளி அஞ்சுல மூணு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று. சரிங்களா? ஒன்று புள்ளி ஆறை பொறுத்தளவுக்கு மூணு ஒன்பது பத்து பன்னிரெண்டு. இதெல்லாம் முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்கள். அடுத்ததா சாப்டர் டூவை பொறுத்தளவுக்கு டூ மார்க் கொஸ்டின் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கில் முக்கியமான கணக்குகள் ரெண்டு புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி நாலு, ரெண்டு புள்ளி ஆறு, ரெண்டு புள்ளி ஏழு, ரெண்டு புள்ளி பன்னெண்டு, ரெண்டு புள்ளி பதினேழு, ரெண்டு புள்ளி பத்தொம்போது, ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு, ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு, ரெண்டு புள்ளி இருபத்தி ஒம்பது, ரெண்டு புள்ளி முப்பது. தென் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கணக்கும் மூணாவது கணக்கும், பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஒன்று ரெண்டு அஞ்சு, பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் மூணு நாலு அஞ்சு, பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டு சம், பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் ஃபஸ்ட்டு சம், பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் ஒன்று ரெண்டு நான்கு. இதெல்லாம் ரெண்டாவது சாப்டர் உண்டான டூ மார்க். இதே உங்களுக்கு ரெண்டாவது சாப்டர் உண்டான ஃபைவ் மார்க் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி பதினஞ்சு, ரெண்டு புள்ளி பதிமூணு, ரெண்டு புள்ளி பதினாலு, ரெண்டு புள்ளி இருபது, ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு, ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு, ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்று. தென் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் நாலாவது கணக்கு, பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் முதல் கணக்கு, ரெண்டு புள்ளி ஆறில் நாலாவது கணக்கு, ரெண்டு புள்ளி ஏழில் ரெண்டு மூணு நாலு, ரெண்டு புள்ளி எட்டில் மூணு அஞ்சு. இதெல்லாம் உங்களுக்கு செகண்ட் சாப்டர் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ்.
அடுத்ததாக சாப்டர் த்ரீல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் மூணு புள்ளி ஒன்று, மூணு புள்ளி நாலு, மூணு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி ஆறு, மூணு புள்ளி ஏழு, மூணு புள்ளி ஒன்பது, மூணு புள்ளி பத்து, மூணு புள்ளி பதிமூணு, மூணு புள்ளி பதினெட்டு, மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு, மூணு புள்ளி இருபத்தி மூணு, மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு, மூணு புள்ளி இருபத்தி ஏழு, மூணு புள்ளி இருபத்தொம்போது, மூணு புள்ளி முப்பத்தி மூணு, மூணு புள்ளி நாற்பத்தொன்று, மூணு புள்ளி நாற்பத்தெட்டு, மூணு புள்ளி ஐம்பது. தென் பயிற்சியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது, பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் ரெண்டு மூணு அஞ்சு, பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஒன்று ரெண்டு மூணு எட்டு நாலு, பயிற்சி மூணு புள்ளி நாலில் ஒன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு பதினாலு, பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் ரெண்டு நாலு அஞ்சு, பயிற்சி மூணு புள்ளி ஆறில் ஒன்று ரெண்டு, பயிற்சி மூணு புள்ளி ஏழில் ரெண்டு மூணு நாலு, பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் ஒன்று ரெண்டு, பயிற்சி மூணு புள்ளி பதினொன்றில் ஒன்று ரெண்டு, பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் ஒன்று. அடுத்ததாக இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினொன்று, மூணு புள்ளி பன்னெண்டு, மூணு புள்ளி பதினஞ்சு, மூணு புள்ளி இருபது, மூணு புள்ளி இருபத்தாறு, மூணு புள்ளி முப்பத்தொன்று, மூணு புள்ளி முப்பத்தி நாலு, மூணு புள்ளி முப்பத்தாறு, மூணு புள்ளி முப்பத்தி ஏழு, மூணு புள்ளி நாற்பது, மூணு புள்ளி நாற்பத்தொம்போது, மூணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பத்து பதினொன்று, மூணு புள்ளி மூணில் அஞ்சு ஆறு ஒன்பது பதினொன்று, மூணு புள்ளி நாலில் ஒன்பது பத்து பதினொன்று, மூணு புள்ளி ஆறில் ரெண்டாவதுல நாலாவது கணக்கு, மூணாவதுல ஃபஸ்ட்டு கணக்கு. பயிற்சி மூணு புள்ளி ஏழில் ஒன்று அஞ்சு ஆறு ஏழு, பயிற்சி மூணு புள்ளி எட்டில் ஒன்றாவது, பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் ரெண்டு மூணு, பயிற்சி மூணு புள்ளி பதினாலில் ஒன்று ரெண்டு அஞ்சு. அடுத்ததாக உங்களுக்கு ஃபோர்த்து சாப்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் பயிற்சி நாலு புள்ளி ஒன்று, நாலு புள்ளி ரெண்டு, நாலு புள்ளி ஏழு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாகவே நாலாவது சாப்டர் உங்களோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். உங்களுக்கு எந்த சாப்டர் எக்ஸாம் சொல்லியிருக்காங்களோ அதில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. டூ மார்க் பொறுத்தளவுக்கு எக்ஸாம்பிள் நாலு புள்ளி மூணு மட்டும்தான். சரியா? பயிற்சியில் நாலு புள்ளி ஒன்று ஃபர்ஸ்ட் சம், பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் நாலாவது சம். சரிங்களா? அடுத்ததாக ஃபைவ் மார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி ஒன்று ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான். பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் ரெண்டு அஞ்சு, நாலு புள்ளி ரெண்டில் ஒன்று ரெண்டு எட்டு ஏழு. இதை தரவாக பார்த்துக்கோங்க. தென் ஜாமெட்ரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கிராஃபில் எதை நம்ம மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. எப்போவுமே மேத்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகும்போது ஒன் வேர்டை தரவு பண்ணிடுங்க.
கிராஃப் ஜாமெட்ரி தரவு பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு சாப்டர் தரவு பண்ணிடுங்க. இதை நீங்கள் தரவு பண்ணிட்டாலே நீங்கள் மேக்ஸ் எக்ஸாமில் ஈஸியாக என்ன செஞ்சலாம் அப்படின்னா பாஸ் ஆயிடலாம். இதை நம்ம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தரவாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹை மார்க் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். இது மாதிரி வேறு எந்த பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ல இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.